வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த காலகட்டத்தில் நாம் அதிகமாக கேட்குற சொல் என்னன்னா யோகா இல்லையா? ஒவ்வொரு தெரு முனையிலும் யோகா சென்டர் இருக்கு இன்னைக்கு. யோகா அப்படின்னா உண்மையில என்ன? அது தமிழ் சொல்லா? தமிழிலிருந்து தான் யோகா பிறந்துச்சா அப்படிங்கிறத இந்த காணொலியில பார்க்கலாம். யோகாங்கிற சொல்லோட அர்த்தத்தை சரியா புரிஞ்சிக்காமலே நம்ம யோகா பண்ணிட்டு இருக்கோம். இந்த காணொலியில யோகாவை பத்தி நமக்கு தெரியாத இன்னும் பல விஷயங்களையும் பார்க்கலாம். யோகான்ற சொல்ல தமிழ்ல ஓகம் அப்படின்னு சொல்லுவோம். யோகா அல்லது ஓகம்னா ஒரு கோட்டில் இணைதல் அல்லது சமமாக வருதல் அல்லது ஒருங்கிணைதல், அதுதான் பொருள். அதாவது யூனியன் அப்படின்னு சொல்லலாம். எதோட ஒரு நிலையில் வருதல், எதோட ஒருங்கிணைஞ்சு வர்றது? நம்ம உடலும் மனமும் நம்ம உயிரோடு ஒரே கோட்டில் வருவது தான் யோகா அல்லது யூனியன். ஆங்கிலத்துல பாடி மைண்ட் ஸ்பிரிட்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அதுதான். நம்ம உயிர் எப்பவுமே இந்த பிரபஞ்சத்தோட ஒரே கோட்டில் தான் இணைஞ்சிருக்கும். சொல்ல போனா பிரபஞ்சம் அல்லது அந்த இறைத்தன்மையின் ஒரு மிகச்சிறிய பகுதி தான் நமக்குள்ள இருக்கிற நம்ம உயிர். நமக்குள்ள இருக்கிற உயிர் வெறும் விட்னஸ், அதாவது சாட்சி தான். அது எதுவும் செய்யறதில்ல. செயல்கள் செய்யறது எல்லாமே நம்ம உடலும் மனமும் தான். உடல் பிசிக்கல் ஆக்டிவிட்டி செய்யும், மனம் சிந்திக்கும் செயலை செய்யும், உயிர் எதையும் செய்யாது. உடலும் மனசும் செய்கிற செயல்களுக்கு சாட்சியா இருக்கும் நம்ம உயிர், அவ்வளவுதான். இந்த உடலும் மனமும் செயல்கள் செய்வதால அவை இருக்கும் இடத்திலிருந்து தடுமாறும், நகர்ந்து போகும். உயிரோடு ஒரே நிலையில சமமா இருக்கிற உடலும் மனசும் நகர்ந்து போயிடும். இப்படி நகர்ந்து போகும்போதுதான் உடல் நலனும் மனநலனும் பாதிக்குது. ஒரு டிஸ்டர்பன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். நம்ம முயற்சி செஞ்சு உடலையும் மனசையும் மீண்டும் உயிரோடு ஒரே நிலையில ஒரே நேர்கோட்டுல கொண்டு வந்து நிறுத்த முடியும். அப்படி ஒரே கோட்டில் இருக்கும் பொழுது இந்த பிரபஞ்சத்தோட ஒருங்கிணையும். அப்படி ஒருங்கிணைறப்ப உடலும் மனசும் நல்லா செயல்படும். இதுதான் சீக்ரெட். இது மட்டும் இல்ல, ஒரு சித்தரின் நிலைக்கு நம்ம வந்துருவோம். நினைச்சது கைகூடும். இதுதான் யோகா அல்லது ஓகம். இப்படி நம்ம உடலையும் மனசையும் நம்ம உயிரோடும் இந்த பிரபஞ்சத்தோட ஒரே நிலைக்கு எப்படி நம்ம கொண்டு வர்றது? நம்மளையே மறக்கும் நிலைக்கு நம்ம போகும் பொழுது இது நடக்கும். அதாவது நான் என்பதை மறக்கும் சமயத்துல இந்த யூனியன் இல்ல ஒரே கோட்டில் வருவது நடக்கும். தியானம் செய்யும் போது நம்மளை மறந்து இருப்போம் இல்லையா? அப்ப ஓகம் நடக்கும். இறைவனை நினைச்சு பக்தியில மூழ்கும் போது நான் என்பதை மறந்திருப்போம். அந்த மறந்திருக்கும் நிலையில் ஓகம் அல்லது யோகா நடக்கும், யூனியன் நடக்கும். மற்றவங்களுக்கு சேவை செய்யும் பொழுது நம்மள நாம அந்த கொஞ்ச நேரம் சேவை செய்யற அந்த கொஞ்ச நேரம் மறந்திருப்போம் இல்லையா?
அப்ப ஓகம் நடக்கும். அடுத்தது ஞானத்துல மூழ்கி இருக்கும் பொழுது விஸ்டம்ல இது நடக்கும். உதாரணத்துக்கு ஞான உபதேசங்கள்ல கேட்கும்போது நம்மளை மறந்து கேட்போம் இல்லையா, அப்போ ஓகம் நடக்கும். ஸோ இந்த நான்கு விதமான யோகங்கள், அதாவது கிரியா யோகம், பக்தி யோகம், கர்ம யோகம் மற்றும் ஞான யோகம், இந்த நான்கு யோகங்கள் நடக்கும் பொழுது நாம் நம்மளே மறந்திருப்போம் கொஞ்ச நேரம். அந்த கொஞ்ச நேரம் யோகம், அதாவது யூனியன் நடக்கும். என்னென்னலாம் பார்த்தோம்? முதல்ல கிரியா யோகம், தியானம் பண்றோம் இல்லையா, அதுதான். பக்தி யோகம், நாம் பக்தியில மூழ்கி இருக்கும் பொழுது கோயில்ல போய் சாமியை சாமி கிட்ட நம்ம எனக்கு இது கொடு அது கொடுன்னு வேண்டுறோம் இல்லையா, அது இல்லை பக்தி. கடவுளை கும்பிடும் பொழுது நாம் நம்மளே மறந்து இருப்போம் இல்லையா, அதுதான் பக்தி யோகம். கர்ம யோகம்ன்றது நம்ம சேவை செய்கிறோம் இல்லையா, அந்த சேவைகள் செய்யும் பொழுது அந்த கொஞ்ச நேரம் நம்மளை நம்ம மறந்துருப்போம். அதே மாதிரி ஞான யோகம், ஞானத்தில் மூழ்கி இருக்கும் பொழுது, இந்த நான்கு விதமான யோகங்கள் நம்ம செய்யும் பொழுது நாம் நம்மளே மறந்திருப்போம், அந்த நேரம் யோகம் நடக்கும். சுருக்கமா சொன்னா யோகம்னா நம்மளே மறந்திருக்கும் நிலையில நம்ம உடலும் மனசும் நம்ம உயிரோடும் அது மூலமா இந்த பிரபஞ்சத்தோடும் சமநிலையில வர்றது தான் யோகா அல்லது ஓகம். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், யோகா அப்படின்றது பிசிக்கல் ஸ்ட்ரெச்சஸ், உடல் பயிற்சி மட்டும் இல்லை, அதையும் தாண்டியது. நம் மனதையும் உடலையும் உயிரோடு ஒரு நிலைப்படுத்தி ஒரே கோட்டில் கொண்டு வந்து அதோட பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்றது, அதுதான் யோகா. தியானம் செய்யும் போது தியானம் சரியா நடக்காதுன்னு நாம உணர்ந்திருப்போம். அது ஏன்னா நம்ம உடலும் மனசும் ஒரு டிஸ்டர்ப்டு ஸ்டேட்ல இருக்கும் பொழுது நம்மளால சரியா தியானம் செய்ய முடியாது. அதனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம உடலையும் மனசையும் காம் பண்ணிட்டு அப்புறம் தியானத்துக்கு உட்காருவாங்க. நீங்களும் தியானம் பண்ணும் பொழுது நம்ம உடலையும் மனசையும் காம் பண்ணிட்டு அப்புறம் தியானத்துக்கு உட்கார்ந்தா தியானம் நல்லா நடக்கும். இன்னைக்கு நம்ம யோகான்னு எதை நினைச்சிட்டு இருக்கோம்? அந்த பிசிக்கல் ஸ்ட்ரெச்சஸ் தான் இல்லையா? அந்த பிசிக்கல் ஸ்ட்ரெச்சஸ் என்ன செய்யும் பொழுது நம்ம உடல் காம் டவுன் ஆகும். அடுத்தது மூச்சு பயிற்சி செய்யும் பொழுது நம்ம மனசு அமைதியாகும். இப்போ நம்ம உடலும் மனசும் அமைதியாக இருக்கும்போது நம்மளால தியானம் செய்ய முடியும். ஸோ முதல்ல ஃபிசிக்கல் ஸ்ட்ரெச்சஸ், உடற்பயிற்சி செய்கிறோம். அடுத்தது மூச்சு பயிற்சி செய்கிறோம். இப்போ உடலும் மனமும் அமைதியாயிடுது. இப்போ தியானத்தில் உட்காந்தா நம்மளே நாம் மறந்திருப்போம், தியானம் நமக்கு நடக்கும். அந்த சமயத்தில் நம்ம உயிரோடும் இந்த பிரபஞ்சத்தோடும் நம் உடலும் மனமும் ஒரு நிலையில் வரும். அதுதான் ஓகம். அதனால தான் தியானம் செய்யறதுக்கு முன்னாடி உடற்பயிற்சியும் மூச்சு பயிற்சியும் செஞ்சுட்டு தியானத்துக்கு உட்கார்றது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, யோகா அல்லது ஓகம்னா என்னன்னு பார்த்தோம். இப்ப தமிழ்ல எப்படி இதுக்கு ஓகம்னு பேர் வந்துச்சு, அதுல இருந்து தான் யோகாங்கிற சொல் வந்துச்சா அப்படின்னு பார்க்கலாமா? தமிழ்ல ஒக்கு அல்லது ஒக்குதல் அப்படின்ற சொல், இதற்கு பொருள் ஒன்று அல்லது ஒன்றிணைதல் அல்லது சமநிலை என்பதுதான். ஒக்குங்கிற சொல்லிலிருந்து தான் தெலுங்குல ஒக்கட்டினும் கன்னடாவில் மலையாளத்தில் ஒன்னு அப்படின்னும் வந்திருக்கு.
ஒந்துனும்.
இன்னும் சொல்ல போனா இந்த ஒக்குங்கிற சொல்லிலிருந்து தான் சமஸ்கிருதத்துல ஏகம் அப்படின்ற சொல்லும் ஹிந்தியில் ஏக் அப்படின்ற சொல்லும் வந்திருக்கு.
ஒக்கு அப்படின்ற சொல்லிலிருந்து ஓகம் அப்படின்ற சொல் வந்திருக்கு. அதாவது ஒன்றிணைதல் அப்படின்னு சொல்லலாம். யோகானா யூனியன் நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த ஒரே நிலைக்கு கொண்டு வருவது தான் ஒக்கு, அதிலிருந்து வந்தது தான் ஓகம். திருமூலர் திருமந்திரத்துல யோகத்தை பத்தி பல பாடல்கள் எழுதியிருக்காரு. வேறொரு சமயத்துல அந்த பாடல்களை பார்க்கலாம். இப்படி தமிழ்ல இருந்த இந்த சொல்லையும் செயலையும் வடமொழியிலிருந்து இன்னைக்கு நம்ம தத்தெடுத்து நம்ம அதை யோகான்னு சொல்லி செஞ்சிட்டு இருக்கோம். ஆனா உண்மையில் முதலில் பிறந்தது ஓகம் அப்படின்ற சொல்லுதான். இப்ப யோகானா என்னன்னு மட்டும் தெரிஞ்சுக்காம தமிழ்ல அது என்னன்னு சொல்லுவோம்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? எப்படி தமிழிலிருந்து தான் யோகாங்கிற சொல்லே வந்துச்சுன்னு பார்த்தோம். உண்மையில யோகா அப்படின்றதுக்கு பதிலா ஓகம் அப்படின்ற நம்ம தமிழ் சொல்ல பழகிக்குவோம். கூடவே ஓகம்னா வெறும் உடற்பயிற்சி அல்ல, நம் உடலையும் மனசையும் இந்த உயிரோடும் இந்த பிரபஞ்சத்தோடும் ஒரு நிலைக்கு கொண்டு வர்றதுதான்னு நாம இங்க பார்த்தோம். உங்களுக்கு கேள்விகள் எதா இருந்தா சொல்லுங்க, கருத்துக்களை பதிவிடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.